காமெடி கூட்டணி எல்லாம் நிறைய உள்ள வருது அப்படின்னு. இப்ப இது விஜய் அவர்களுடைய அந்த மாநாடு பார்த்திருப்பீங்க, பொதுக்கூட்டம் நீங்க.
அது அதுக்கு நான் ஒண்ணு சொல்லணும் லோகேஸ்வரி, பொதுக்கூட்டம்னு சொல்லாத.
இல்ல நீங்க பலூன் ரசிகர் கூட்டம் சொல்லுவான்.
நோ நோ நோ, நான் ஒத்துக்க மாட்டேன். ஆஹ் இல்ல, ஐயோ, ஏன் ரசிகர்கள்லாம் அசிங்கப்படுத்தாதப்பா. ஸ்டாண்ட் அப் காமெடின்னு சொல்லுப்பா.
ஓகே.
ஸ்டாண்ட் அப் காமெடி கூட்டம் அது, பொதுக்கூட்டமும் கிடையாது, செயற்குழு கூட்டமும் கிடையாது.
இல்ல எனக்கு எனக்கு அந்த கூட்டத்திலேயே ரொம்ப பிடிச்சது இந்த பலூன் கதை தான்.
பலூன்
ஆஹா, ஐயோ, அந்த
புசி ஆனந்த் தான் கண்டென்ட் கடவுள் எங்களுக்கு.
அதுக்கு ஒரு லாயர் டீம் வருமா வரும்.
நீங்க நீங்க அதுதாங்க அந்த பலூன் பறந்துடுச்சு. பறந்த உடனே அவர் வந்து எப்படி ஆறுதல் சொல்றா பாருங்க, நம்முடைய வழக்கறிஞர் குழு கிட்ட
இல்ல
குழு
சொல்லி அவங்க உடனே
அவங்க போய்
ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்கங்க
போய் ஒரு
இல்ல
அதுக்கு.
They are making a fool of themselves in publicங்கிறது தெரியாம,
ஊருக்குள்ள அவனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை.
அப்படி
அதாவது
இல்ல இல்ல
இல்லைங்க,
ஒரு
சோ இன்னசென்ட்டா எப்படி இப்படி ஒருத்தரை
அது
இல்ல இல்லைங்க,
நம்பி
இன்னசென்ஸ்
ஸ்கிரிப்ட் அதுங்க.
வந்து
ஏங்க பப்ளிக்கு வந்தாச்சு, இன்னசென்ட் என்ன அது?
ஸ்கிரிப்ட் இருந்தா ஸ்கிரிப்டர்ஸ் வந்து
நீ
இல்ல இல்ல இவ்ளோ ஒரு தற்கூரியா இருக்காரு இவர், எப்படி பொதுச் செயலெல்லாம் வச்சுட்டு விஜய் எல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு
அவர் தான் வந்துட்டு அவங்க
ஸ்கிரிப்டட் பாலிடிக்ஸ்ங்க இதெல்லாம்.
கேட்டா நாங்க வந்து யாருமே எதிர்கட்சி இல்ல, நாங்க தான் எதிர்கட்சி, DMK வெர்சஸ் TVK தான் அப்படின்னு.
அதுக்குள்ளேயே வந்துருது. அவங்களோட கட்சியை பத்தி அதுக்குள்ளேயே வந்துருது. மாவட்டத்துக்குன்னா இவ்வளவு கொடுங்க, மாநிலத்துக்குன்னா இவ்வளவு கொடுங்க, அந்த லெவலுக்கு கான்வர்சேஷன் வந்துருதுங்கிறத அதே அகைன்ஸ்ட் இவங்களே போட்டு அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா,
வெளியில ஒரு
என்ன ஜி இப்படி கலாய்க்கிறீங்களே ஜி, அவங்க கட்சியை பத்தி இப்படி கலாய்ச்சா என்ன ஜி அர்த்தம் சொல்லுங்க ஜி?
காயத்ரி லைட்டா வராங்க அலர்ஜி.
Allergy ji.
அந்த அங்கதானே ஜி வந்துட்டு சொல்றாங்க, நாங்க இப்ப வந்திருக்கோம் நாங்க
ஆமா, அவங்க தானே தலைக்கு மேல
நான் என்ன சொல்றேன், அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்றேன். தலைக்கு மேல கை கூப்பி நீங்க அந்த பயம் இருக்குல்ல, என்ன அந்த பாடி லாங்குவேஜ் அப்ப அந்த கைய கூப்பி நீங்க எல்லாம் தலைக்கு மேல மோடின்னும் போது அந்த பயம் இருக்குல்ல.
கையை கூப்பி ஜி சொல்லணும். ஆமா,
உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவனை நீங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவீங்களா?
இல்ல அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு அரசியல் வச்சாதான் வந்து வர முடியும் அப்படின்னு விஜயுமே நம்புறாரு போல இருக்கு.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஏன்னா ஸ்கிரிப்டட் அது.
இல்ல scripted இது.
You can see that way he deliver complete.
யாரோ ஒருத்தர் வந்து இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து தமிழகத்துக்கு எதிரானது, மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிச்சு கொண்டு இருக்கு.
இன்னும் அதை சொல்லிட்டு இருக்காரு அவர் அதை.
முந்த ஒரு நாலு நாள் முன்னாலதான் நிர்மலா சீதாராமன் அம்மா மெட்ராஸ்ல வந்து மூச்சு விடாம நாற்பத்தஞ்சு நிமிஷம் எவ்வளவு கொடுக்குறோம் எவ்வளவு கொடுக்குறோம்னு
எவ்வளவு குடுக்குறோம்னு சொன்னாங்க.
இல்ல நாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்க ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க அதை பாத்துருக்கோம்.
சொல்றாங்க.
இல்ல நீங்க வந்துட்டு முன்னாடி இந்த சிஜிஎஸ்டி இந்த ஜிஎஸ்டி ஸ்பிளிட் அப் பாத்தீங்கன்னாக்க அதை வந்துட்டு ஹேண்டில் பண்றதுக்கே வந்து ஒரு தனி ஸ்கில் வேணும். ஏன்னா எதுக்கு எவ்வளவு போடுறாங்கிறது தெரியாது.
ஆமா
ஒவ்வொருத்தையும் போய் you have to refer a book to identify என்னது அவங்களோட அந்த சேல்ஸ் டாக்ஸோட புக்ஸ் வரும் இல்லையா, அந்த மேனுவல்ல போய் தான் நீங்க பாக்கணும். இப்போ அப்படி கிடையாது, everything is structure. In fact வந்து முன்னெடுத்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க.
correct.
ஒரு ஒரு ப்ராடக்டியா எடுத்து இன்ஃபேக்ட் ஒரு மீட்டிங்ல வந்து
இல்ல I just want to highlight
ஆமா, ஆஹ்
Vijay, நீங்க இவ்வளவு தூரம் படிச்சு
இது ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம்.
இருங்க இருங்க,
ஜே ஜேவி ஸ்ரீ ஸ்ரீராம் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஃபேக்ட் ஆன் ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு அவரு பண்ணிட்டு ப- அதுக்கு மேலே பண்ணிட்டாரு.
செவன்டி ஃபைவ் பண்ணிருக்காரு.
எயிட்டி ஃபைவ் அபவ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, லாஸ்ட் மீட்டிங்ல அவர் சொன்னது செவன்டி ஃபைவ் முடிச்சுட்டேன் நான்.
ஆமா சார். ஆ.
வா, நீங்களா ரொம்ப இன்டெலெக்சுவலா சொல்றீங்க அப்பா. என்ன நம்ம யார பத்தி பேசுறோம்?
ஆ.
விஜய பத்தி பேசுறோம். நீங்க என்னடானா ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டின்றீங்க. இவரு நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா?
கட்சி கொடியை வச்சுட்டு நாலு வண்டி போச்சுன்னா
ஆ.
நான் இது லோகேஸ்வரி வந்து
தெரியாது.
கொடிய.
ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்னு ஸ்கிரிப்ட பத்தி மட்டும் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த பெர்ஃபார்மன்ஸ கூட அவர் மனப்பாடம் பண்ணி பண்றாருன்ற. நீ இது வரைக்கும் ஸ்கிரிப்ட் தான் மனப்பாடம் பண்ணி பாத்திருக்க, பெர்ஃபார்மன்ஸ நீ வந்து ஆக்டர் சும்மாவா?
ஹலோ, அது ரிஹர்ஸ் ரிஹர்ஸ் பண்ணிருப்பாங்க ஏற்கனவே அது.
அதான் சொல்றேன், அதுக்கு கூட ரிஹர்சல் நடந்திருக்கு.
ஸோ நம்ம நிறைய விஜய் பத்தியும் பேசிட்டோம். ஆனா வந்து இந்த என்டிஏ அலையன்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது விஜய் சொல்ற அந்த கால்குலேஷன் எல்லாம் உடையும். மீண்டும் வந்து என்டிஏ அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா வரும் பொழுது திமுக வந்து திணறும் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த தேர்தல்ல நம்ம பார்க்க போறோம்.